கோவை மாணவி உருவாக்கிய வைப்ரன்ஸ் ஹப் மாணவர்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட புதுமையான இணையதளம். கோவை மணியக்காரன் பாளையத்தைச் சேர்ந்த சிவராம் என்பவரின் மகள் ரிதன்யா சிவராம். இவருக்கு வயது 17. தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் ஆரோக்கிய வாழ்வை ஒருங்கிணைக்கும் புதிய முயற்சியாக வைப்ரன்ஸ் ஹப் www.vibrancehub.org என்ற இணையதளம் மற்றும் மொபைல் ஆப்பை உருவாக்கியுள்ளார். இந்த தளம் மாணவர்கள் திட்ட அடிப்படையிலான கற்றல் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவ ரீதியாக கற்க உதவுகிறது. ரிதன்யா கூறுகையில், செயற்கை நுண்ணறிவு காலத்தில் தகவல்கள் அனைவருக்கும் எளிதாக கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை சிந்தித்து படைப்பாற்றலாக மாற்றும் வழிகாட்டி தேவைப்படுகிறது. அதற்காகவே வைப்ரன்ஸ் ஹப் உருவாக்கப்பட்டது என்றார். பாரம்பரிய கல்வி மாணவர்களை தகவல் கற்றுக்கொள்ள வைக்கிறது. ஆனால் மேக்கர் கல்வி அவர்களை சிந்திக்கவும் உருவாக்கவும் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக சொல்வதென்றால், ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போல மாணவர்கள் புத்தக அறிவோடு மட்டுமல்லாமல் செயலில் அதை வெளிப்படுத்த வேண்டும். அதற்கான தளம்தான் வைப்ரன்ஸ் ஹப் என்றார். இதில் மாணவர்கள் தங்கள் திட்டங்களுடன் சேர்ந்து தூக்கம், மன அழுத்தம், எண்ணப்பதிவுகள் போன்றவற்றையும் பதிவு செய்யலாம். தேசிய கல்விக் கொள்கை 2020 ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. அந்த திட்டத்திற்கான தொழில்நுட்ப அடித்தளத்தை அமைக்கிறது வைப்ரன்ஸ் ஹப் என ரிதன்யா தெரிவித்தார். மாணவர்கள் நீண்ட காலம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் படைப்பாற்றலுடன் செயல்பட வைக்கும் சமூகத்தை உருவாக்குவதே எங்கள் நோக்கம் என்றும் கூறினார். இந்த தளம் மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது என்றார்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்க்கு வேண்டி நான் வைப்ரன்ஸ் ஹப்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மேக்கர் எஜுகேஷன் சொல்லி வெறும் புக்ஸில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாலேஜை வந்துட்டு அப்ளை பண்ணி ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்காக இதை பண்ணியிருக்கேன். கூடவே இது பியர் கொலாபரேஷன் அப்புறம் வெல்பீயிங் சப்போர்ட்டும் இந்த பிளாட்ஃபார்மில் ஆஃபர் பண்ணுறோம். இது வந்து எம்ஐடியில் லைஃப் லாங் கிண்டர் கார்டன் சொல்லி ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்குது. அதில் 4 பீஸ்ன்னு சொல்கிறாங்க: peers, projects, passion, play. So எங்களோட ஆப்பில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வரலாம். அவங்களோட பேஷன் பொறுத்து, இப்போ கோடிங், மியூசிக், ஆர்ட், சயின்ஸ் அந்த மாதிரி அவங்களோட பேஷன் பொறுத்து ஒரு ப்ராஜெக்ட் அவங்க சூஸ் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு வேணுங்கிற எப்படி பண்ணலாம். அது பண்ணும்போது இன்கேஸ் அவங்க ஸ்டக் ஆயிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு அதை வேற யாருக்கிட்டையாவது டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா சப்போர்ட்டுக்காக பியர்ஸ் இருக்காங்க. அந்த பியர்ஸ் நாங்கள் பியர் பார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர், ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க டிஸ்கஸ் பண்ணி பண்ணுற மாதிரி பியர் பார்ட்ஸ் வச்சுருக்கோம். இதோட மெயின் இன்டென்ஷன் என்னன்னா, லேர்னிங் வந்துட்டு ஃபன்னாக இருக்கணும். லேர்னிங்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆங்ஷியஸ் ஆகிற மாதிரி இல்லாமல் ஃபன் அண்ட் பிளேஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் இதை டிசைன் பண்ணியிருக்கோம். மெயினாக இது என்னன்னா, இப்போ நம்ம ஏஐ வந்துட்டு நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோம். ஃபியூச்சரில் ஏஐ இன்னுமே நிறைய இதை டிஸ்ரப்ட் பண்ணும். அப்போ நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்குது. ஆனால் இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம எந்த அளவுக்கு அப்ளை பண்ணுறோம், இதை யூஸ் பண்ணுறோங்கிறது வந்துட்டு அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கொலாபரேட் பண்ணுறது பியர்ஸ் கூட, அதுக்கப்புறம் நம்ம ரெசிலியண்ட்டாக இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணுறது, ஓனாக திங்க் பண்ணுறது, கிரியேட் பண்ணுறது, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வளர்த்துறதுக்கு வேண்டி தான் வைப்ரன்ஸ் ஹப் லான்ச் பண்ணியிருக்கோம்.